Hello friends, welcome to my channel. டிஃபனுக்கும் சாதத்துக்கும் தனித்தனியாக ஏதாவது சைட் டிஷ் செய்யாமல் ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரி ஒரே சைட் டிஷ்ஷாக செஞ்சால் நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நாலு எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பான தக்காளி எடுத்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா வெந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லைட்டாக ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சுருங்க வதங்கி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தக்காளியில் நல்லா கொலைய தோல் சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு டைம் லைட்டாக மசிச்சு விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறட்டும். அடுத்ததான் ஸ்டவ்வில் இன்னொரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் அரை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டோட பச்சை வாசனை போல போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் கடலெண்ணையும் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். ஆனால் நல்லெண்ணெயில் செய்யும்போது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாங்க. ஆனால் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ரெண்டு சேர்த்துனதுக்கப்புறமா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் தூளோட இந்த ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு அந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த உருளைக்கிழங்கு அப்படியே இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுங்க ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு கால் திட்டத்த அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இது ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கால் திட்டம் உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். நான் பிஞ்சு கத்திரிக்காயை வேறு எடுத்திருக்கேன், ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் உருளைக்கிழங்கு பாதி வந்ததுக்கப்புறமா நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்துட்டு சாம்பார் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய்க்கும் தேவையான உப்பு சேர்த்து இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு வெங்காயத்தோட இந்த கத்திரிக்காயும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் இது கூட முருங்காயும் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போது இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வேகிற அளவுக்கு தண்ணி, அதாவது காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த காய் நல்லா வெந்து வரட்டுங்க.
மூடி போட்டுருவோம். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இது வெந்துட்டுருக்க டைமில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம ஆரம்பத்திலே வதக்கி வச்சு ஆற வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இல்லை தக்காளிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருந்தால் தண்ணி சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், உருளைக்கிழங்கும் நம்ம சேர்த்துன கத்திரிக்காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் நல்லா கலந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா தள தளன்னு கொதிச்சு வரட்டுங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிக்க வர டைமில் இது கூட நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கி அரைச்சி சேர்த்துருக்குறோம், அது நல்ல புளிப்பு இருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு இப்போ புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துனதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா தள தளன்னு கொதிச்சு சூப்பராக குழம்பு ரெடியாக இருக்கும். இதுக்கு மேலே பொடியாக நடக்கிற மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள்.